சிங்கப்பூர் பொதுத் தேர்தலில் மீண்டும் மக்கள் செயல் கட்சி அறுபத்தைந்து புள்ளி ஐந்து ஏழு சதவீத வாக்குகளுடன் அமோக வெற்றியை பெற்றுள்ளது. இதனையடுத்து புதிய அமைச்சரவை விரைவில் அறிவிக்கப்படும் என்று பிரதமர் லாரன்ஸ் வோங் அறிவித்துள்ளார். சிங்கப்பூரின் நாடாளுமன்றத்துக்கான தேர்தல் மே மூன்றாம் தேதி நடைபெற்றது. இந்த தேர்தலில் மொத்தமுள்ள தொன்னூற்றி ஏழு இடங்களில் மக்கள் செயல் கட்சி எண்பத்தி ஏழு தொகுதிகளை கைப்பற்றி பிரம்மாண்ட வெற்றியை பெற்றது. கடந்த தேர்தலைப் போலவே பாட்டாளிகள் கட்சி பத்து இடங்களில் வென்றது. இந்த தேர்தலில் மக்கள் செயல் கட்சி வெற்றி பெற்ற நிலையில் விரைவில் புதிய அமைச்சரவை அறிவிக்கப்படும் என பிரதமர் லாரன்ஸ் வோங் அறிவித்துள்ளார். இத்தேர்தல் முடிவுகள் தொடர்பாக தேசிய ஒருமைப்பாட்டு கட்சியின் தலைவர் ஸ்பென்சரிங் கூறுகையில், எதிர்க்கட்சிகளிடம் போதுமான ஒற்றுமை இல்லை என ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். இத்தேர்தல் முடிவுகள் தொடர்பாக தமது பேஸ்புக் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அதிபர் தருமன், ஒவ்வொரு வாக்காளரும் யாருக்காக வாக்களித்திருந்தாலும் சிறந்த வருங்காலம் வேண்டும் என்பதில் அனைவரும் ஒற்றுமையாக உள்ளனர். பிற நாடுகளைப் போல அரசியலில் நம்பிக்கை இழப்பு, பிளவுவாத நிலை எதுவும் இல்லை. இதே நிலைமை வெகுகாலம் நீடிக்க வேண்டும். இந்த பொதுத் தேர்தலில் முழு முயற்சியுடன் போட்டியிட்ட அனைத்து கட்சிகளுக்கும் வேட்பாளர்களுக்கும் பாராட்டுக்கள் என தெரிவித்துள்ளார். சிங்கப்பூரை பொறுத்தவரை அங்கு மக்கள் செயல் கட்சிதான் தொடர்ந்து அதிகாரத்தில் இருந்து வருகிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு தேர்தலிலும் மக்கள் செயல் கட்சியை வெற்றி பெற்றிருந்தது. தற்போதைய தேர்தலிலும் மக்கள் செயல் கட்சி பிரம்மாண்ட வெற்றியை அறுவடை செய்துள்ளது.